ஒரு நண்பர் கேட்டாரு உங்களுக்கு என்னப்பா வெளிநாட்டுல இருக்கீங்க சந்தோஷமா இருக்கீங்க அதுக்கு நான் நண்பா நாட்டுக்கு வந்து வருடங்கள் ஆகிவிட்டன என் போய் போய்விட்டன என் வலிமைகளும் போய்விட்டன ஆனால் இன்னும் என் வறுமை போகவில்லை நண்பா நண்பா பூமியை வானத்தை பார்த்து கேட்டதாம் என்னை விட நீ உயரத்தில் இருக்கின்றாய் நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று அதற்கு அந்த வானம் சொன்னலாம் நான் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் நான் அழும் கண்ணீரை தாங்கிக்குள்ள உன் மடி இருக்கின்றது என்று நினைத்து நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று அது போலதான் நண்பா அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எங்கள் கண்களில் வந்து கண்ணீரை தாங்கிக்குள்ள எங்கள் அறையில காத்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கான ஒரு கலையென அதை நினைத்து நாங்கள் சந்தோஷமா இருப்போம் நண்பா நான்கு சிறைச்சாலையில் பறவைகளாய் நாங்கள் வாழ்கின்றோம் எங்களுடைய சிரிப்பை ஆக்கி பறக்க ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஒரு நாள் வரும் அந்த வசந்த காலம் அதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றன நண்பா எங்களை பார்த்து நீ சொல்கின்ற மகிழ்ச்சியாக இருந்தால் ஆம் நாங்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்கின்றோம்